சரியா? சரி, மூணு வாரம் ஆச்சு. நாலாவது வாரம் நாலாவது வாரம் தான் மகாபலிபுரத்தில் அந்த அடுத்த ரவுண்டு ஷூட்டிங்கு. உள்ளே எல்லாரையும் கூப்பிட்டு வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் ரூம் போட்டு கொடுத்து, அப்புறம் ஒவ்வொருத்தரையாக தன்னுடைய ரூமுக்கு வர வச்சு எல்லாரையும் பார்த்து பேசி அனுப்பிச்சி விட்டாச்சு. அந்த ட்ராமா வந்து நாலாவது வாரம். அஞ்சாவது வாரம் என்ன நடந்தது? jananayagan பாட்டு ரிலீஸ், அவ்வளோதான். சாங் ஆடியோ லான்ச். ப படத்தை வந்து அதுலேயும் விவரம் பாருங்க, அதெல்லாம் யூடியூப்பில் போடக்கூடாதான். அவங்க வந்து தியேட்டரில் போட்டு அதுக்கு டிக்கெட் வசூல் பண்ணி ஆடியோ லான்ச்சு. இப்போ எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லி ஒன்ஸ் மோர் போடுன்னு சொன்னால் ஒன்ஸ் மோர் கூட போட மாட்டேன்ட்டாங்க. ஒன்ஸ் மோரும் போடாமல் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாலினோட சதி, திருட்டு திராவிட மாடல் திமுகவின் சதியால் தான் எங்களுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டது கூட ஒன்ஸ் மோர் போடலன்னு பார்த்தா அவ்வளோ பேரும் ஃபுல்லாக சரக்கை போட்டு வந்திருக்காங்க. சரி, சரக்கு அவன் காசு, அவன் இஷ்டம், அவன் அவங்க ரசிகரோட ப படத்தை போய் பார்க்க போகிறான், அது நம்ம பிரச்சனை இல்லை. இப்படி இருக்கிற ஒரு கூட்டம் என்னவாக மாறும் அப்படின்னு யோசிங்க. அதுதான் எனக்கு ரொம்ப யோசனையாக இருக்குது.